திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருள்மிகு மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவின் வண்ணப்பாடல் கந்தன் திருப்புகழ். எழுத்தாக்கம் கவிஞர் சைவப்புலவர் Dr. பால.இந்திரக்குருக்கள் சிவாச்சாரியார் ஐயா அவர்கள். சிட்னி முருகன் ஆலயம். குரலாக்கம் தேவார இசைமணி மதுரை குமார ராமச்சந்திர ஓதுவாமூர்த்தி அவர்கள். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த முருகனடியே நிறைவு பெற அன்பு நிறைய வருவாய் விரைகடலை கண்டு தொழுது மனமே தெளிவு பெரு அடி போற்றி. கந்த முருகனடியே நிறைவு பெற அன்பு நிறைய வருவாய் விரைகடலை கண்டு தொழுது மனமே தெளிவு பெரு அடி போற்றி. கங்கை சடையின் நிறைவா அமரரிடை நன்மை விளைய விரைவாய் விதி தரவே கண்டு நிறைவு பெறவே முருகன் என உருவானாய். கங்கை சடையின் நிறைவா அமரரிடை நன்மை விளைய விரைவாய் விதி தரவே கண்டு நிறைவோ பெறவே முருகன் என உருவானாய். வந்து மனதில் நிறைவாய் மயிலினொடு முந்துகின்ற முகமாய் நினைவு பெறும் அந்த நனவு நிலையாய் விரைவி வரகதிர்வேலா. வந்து மனதில் நிறைவாய் மயிலினொடு முந்துகின்ற முகமாய் நினைவு பெறும் அந்த நனவு நிலையாய் விரைவி வர கதிர்வேலா. வண்ண மயிலில் உறைவாய் மணமகிழ் வந்து நிறையும் அடியார் மறைமொழிய மங்க இருவரிடையே ஒளி அருள வருவோனே. வண்ண மயிலில் உறைவாய் மணமகிழ் வந்து நிறையும் அடியார் மறைமொழிய மங்க இருவரிடையே ஒளி அருள வருவோனே. சிந்தை நிறைவு பெறவே வரமருள நின்று மனது முறையால் வழிபடவே செந்தில் அழகு திருவே திருவுருவ உருமாவே. சிந்தை நிறைவு பெறவே வரமருள நின்று மனது முறையால் வழிபடவே செந்தில் அழகு வடிவே திருவுருவ உருமாவை. தென்னை பனைகளுடனே சுடரொளிர வண்ண மயிலும் உடனே அழகு பெற தென்றலுறவு பெறவே வருமுருக துணையாக.
தென்னை பனைகளுடனே சுடரொளிர வண்ண மயிலுமுடனே அழகு பெற தென்றலுறவு முருக துணையாக. வெந்து தணியு மனமே விரைவு பெற முந்து முருகனடியே நிறைவு என விஞ்சு மறைகளுடனே கிரியை வழிமுறை போற்ற. வெந்து தணியு மனமே விரைவு பெற முந்து முருகனடியே நிறைவு என விஞ்சு மறைகளுடனே கிரியை வழி வழி போற்ற. வென்ற வடிவு சுடரே அழகு நிறை குன்ற நிலவு முருகா நினைவு முறவிந்தை பலது செய்யவே மனமகிழு பெருமாளே. வென்ற வடிவு சுடரே அழகு நிறை குன்ற நிலவு முருகா நினைவு முறவிந்தை பலது செய்யவே மனமகிழு பெருமாளே. வெந்து தணியு மனமே விரைவு பெற முந்து முருகனடியே. தனியு மனமே விரைவு பெற முந்து முருகனடியே நிறைவு என விஞ்சு மறைகளுடனே கிரியை வழிமுறை போற்ற. வென்ற வடிவு சுடரே அழகு நிறை குன்ற நிலவு முருகா நினைவு முறவிந்தை வலது செய்யவே மனமகிழு பெருமாளே. வென்ற வடிவு சுடரே அழகு நிறை குன்ற நிலவு முருகா நினைவு முறவிந்தை வலது செய்யவே மனமகிழு பெருமாளே. மனமகிழு பெருமாளே. மனமகிழு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாவிட்டபுரம் கந்தசுவாமி பெருமானுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.